அது இன்னும் பார்க்கல. டேய் அங்கே இது இருக்க மாட்டாங்கல்ல. கிளவி பயங்கரமாக திட்டும்டா. கிளவி அங்கே தான்டா இருக்கா அவருக்கு.
அப்படின்னு அதுதான் இவங்களா
ஆ ஏதாவது சொன்னாலும் ஓடிடுவோம் விழுந்து. இருக்காங்களா? இருக்காங்களா? பழம் பழத்துருக்குமா இப்போ? எங்கே? டேய் ஆமாடோ, டேய் ஆள் இருக்காமடா. நிறையா இருக்காடா. ஏ மேலே கிடக்கா நிறையா. ம் இது பேர் என்ன தெரியுமா?
முந்திரி பழம்.
Cashew nut. எங்கடா?
வேறு
ஆமாடா. ஆ புடுங்கடா தும்பம்.
ஏதோ பிடிங்கிட்டு இருக்குன்னு இருந்தா இன்னும் எட்டாவது எனக்கு.
ஆ
வேறு வேறு அணி வந்து மணி
ஆ ஆ நீ மேலே கிடக்கடா நிறையா. பாட்டி நெல்லை காய்ச்சிருக்கு. ம் இந்த ஒன்று கீழே அதெல்லாம் இருக்காது. திரிவு நடக்கு அது பிடுங்கடா. திரிவு நடக்குது. வீட்டில் ஆள் இல்லாத போது திருடுறேன்.
என்ன பண்ணுறது வேறு வழி திங்கிறதுக்கு வேறு இல்லை.
பாட்டிக்கு தெரிஞ்சுன்னா இங்கே இப்போ தட்டுறா போட்டுறோம். ஒரே ஒரு மரம் தான், நிறைய மரம் இருந்துச்சுடா இங்கே.
இந்த அதுக்கு அதில் இன்னும்
எங்கே? ஆ ஆ இது
இந்தா வேணுமா?
கொடு கொட்டையை கீழே போட்டு எடுத்துக்கிட்டோம்.
நான் கொட்டையை எடுத்துக்கொண்டு சுட்டு திங்க
சுட போறியா? ஏய் மரம் வந்து இந்த மரம் நல்லா பெருசு பெருத்து போ பெருத்து வச்சுறான். என்ன சொல்கிற? எல்லாம் பூ நிறையா இருக்குது தங்க. மருந்து வந்து மருந்து அடித்து பராமரிச்சா நல்லாயிருக்கும்.
எப்படி இருக்கு?
அருமையாக இருக்குடா.
பழம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் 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 வெயில் நாள் வரைக்கும் காய்க்குது பற்றியா நல்லா?
கும்பலா குடி
ம் புரியல.
கும்பலா குடி போடுங்க.
ம் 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 இதெல்லாம் தென்னந்தோப்பு அருமையாக இருக்க நிழல். லேசாக இன்னமும் பழமே நல்லா ஒத்துலாமுங்களா.
ஒரே ஒரு பாட்டி வீடு, நம்மளாம் தனியாக இருக்கிறாங்க. இங்கே ஒரு மரம் இருக்குது. இது ரொம்ப வருஷமாக அந்த மரம் இருக்குது. தெரிஞ்சால் கண்டிப்பாக பேசுவாங்க. அப்படியே அந்த ஓடிடலாம்.
அம்மா போவோம் ஒரு
ம் கொட்டைலாம் இருக்காதா? டேய்
சும்மா
ஏய் சுடக்கூடாது, சுட்டா நம்ம சரிப்பட்டு வராது. சுடக்கூடாது, ஒன்றும் காய்க்காத. இப்போ காய்ச்சிக்கும் போது சுடக்கூடாது.
அந்த அவங்க வீட்டாள சுட்டு போய்க்கிறாங்க.
எப்போ?
எப்போ உள்ள ஒன்றா வரும்.
ம் ம் சுடக்கூடாதுன்னு சொல்லுவாங்களா பெரிய ஆளுங்க. ம் சுட்டா நம்ம பூவெல்லாம் தங்காதுன்னு சொல்லுவாங்க. இந்த சீசன் கரெக்டாக காய்ச்சிச்சு பார்த்தியா?
வாழை நல்லா இருக்கும் இல்லையா?
ம் சரி வா ஓடிடுவோம்.
போமா.
ம்.